கடலூர்ல தனியார் பேருந்து சோதனை சாவடி மேல மோதிய விபத்துல இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறதா நம்ம முக்கிய தகவலை பார்த்துட்டு இருக்கோம். என்ன நிகழ்ந்தது என்பது தொடர்பான தகவல்களோடு செய்தியாளர் தேவநாதன் இணைஞ்சிருக்காரு. தேவநாதன், என்ன நிகழ்ந்தது இந்த விபத்துல? மேலும் பாதிக்கப்பட்டவங்க எங்க இருக்காங்க? அவங்களுக்கான உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கா? நிலவரம் என்ன?
புதுச்சேரியிலிருந்து கடலூர் நோக்கி ஒரு தனியார் பேருந்து வந்துட்டு இருக்கு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா கடலூர்ல சற்று நேரமாக லேசான மழையானது பெய்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கடலூர் ஆல்பேட்டை சோதனை சாவடி அருகே அந்த தனியார் பேருந்து வரும்போது அந்த தனியார் பேருந்தை ஆட்டோ ஒன்று முந்தி செல்ல முற்பட்டிருக்கிறது. இதனை சற்றும் எதிர்பாராத பேருந்து ஓட்டுநர் சடன் பிரேக் அடிக்கும் பொழுது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து அங்கிருந்து ஆல்பேட்டையிலிருந்த காவல்துறை சோதனை சாவடி மீது சென்று மோதுகிறது. இந்த விபத்துல நல்வாய்ப்பாக அந்த சோதனை சாவடியில் இருந்த காவலர்கள் அனைவரும் வெளியில் இருந்ததால் அந்த விபத்தில் அவர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் பேருந்தில் பயணம் செய்த பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டவர் வந்து இதுல வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அவர்கள் வந்து உடனடியாக மீட்கப்பட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை தற்போது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.